மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு ரெண்டே ஹாலுக்கு வரவேற்கிறேன். Good morning, good afternoon, good evening, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. வீடெல்லாம் கழுவி விட்டு வச்சுருக்கேன். சாயங்காலம் சாமி கும்பிட்றதா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கே இருக்கிற கை இது? என்னோடய கை தானா? Okay, sorry. So இந்த ஸ்லாண்டிங் மோடு வச்சு பார்த்தோன்னா அதனால் என் கையே எனக்கு திருப்பி வருது. Good morning, happy Krishna Jayanthi. Krishna ஜெயந்திக்கும் எங்களுக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன்ஸ் இருக்குது. Because எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணன். அது இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஆண் மகன் பெண் மகள் எல்லாருக்குமே கிருஷ்ணன் போட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவாங்க. நான் இப்போ தான் வீடு வந்து மாப் போட்டு வச்சுருக்கேன், தெரியுதா? ஸோ அதனால் நேற்று ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு எல்லோரும் நான் ரோட்டில் சுற்றுனதை பார்த்துருப்பீங்க. எங்கேயும் போகல, முகப்பேரில் போய் சாப்பிட்றதுக்கு போயிருந்தேன். என்ன சொல்கிறது, என்ன வேணால் சொல்லுங்கள், வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான். என்ன தான் ஹோட்டலில் மோகம் இருந்தாலும் ஆனால் ஹோட்டல் சாப்பாடுன்றது அவ்வளோ டேஸ்ட்டோ சுத்தபத்தமோ ஒன்றுமே கிடையாது. மணி மட்டும் அப்படியே போகுது. ஸோ அதனால் வீட்டில் என்னை கூப்பிட்டு ஒரு சாம்பார் வச்சு ஒரு ரெண்டு பொரியல் போட்டிங்கனாவே எனக்கு வந்து அவ்வளோ வந்து சந்தோஷம். Because வந்து எனக்கு வீட்டு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் ஹோட்டல் சாப்பாடு விட. நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது ஒரே ஒரு ப்ரான் பிரியாணி. அதுவுமே எனக்கு இப்போ வர வர பிடிக்க மாட்டான்றது, சாப்பிடவே பிடிக்க மாட்டான்றது. அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி வாங்க, பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கே ஒரு மாதிரி சாம்பார் மேலே பைத்தியம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் சாம்பார் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். தண்ணி வரல, தண்ணி ப்ராப்ளம் வந்து இங்கே எப்பயுமே அப்படி தான். ஸோ அதனால் இந்த ஹவுஸ் ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்கவுங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டேங்க் செட் பண்ணி கொடுத்துடணும். ஸோ அப்போ தான் வந்து யார் யார் என்ன இவ்வளோ தண்ணி புழங்குறாங்கன்றது தெரியும். மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி போதும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா ஊர்லலாம் அப்படி தான். இங்கெல்லாம் வந்து யார் எவ்வளோ புழங்குறாங்கன்னே தெரியாது. ஆக்சுவலாக வந்து சீரியஸாக நீங்கள் நம்புங்க நம்பாட்டி போங்க, ஒரு பக்கெட் தண்ணி இல்லை, அரை பக்கெட் தண்ணியில் நான் உடம்பு குளிச்சிருவேன். ஒரு பக்கெட் தண்ணி தான் எனக்கு ஹேருக்கு ஆகும். இந்த வீடு மாப் போடுறதுக்கே ஒரு பக்கெட் தண்ணி தான் ஃபுல்லாக. அதுக்குன்னு வந்து அழுக்காக இருக்கும்லாம் நினைக்காதீங்க. நான் ஒரு நாளைக்கு லைவாக கூட போட்டு இது பண்ணி பாடுறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறது என்னமோ பாத்திரம் விளக்கறதுக்கு மொண்டு மொண்டு கழுவுனா ஒரு அரை குடம், ஒரு குடனே கூட வச்சுக்கோங்க. ஒரு சமைக்கிறதுக்கு நான் வந்து can water சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் எப்போவுமே. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வந்து இது துணி வந்து மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தான். அது ஷூட்டிங் போனால் தான். இல்லைன்னா வீட்டில் ஒரு ட்ரெஸ் இல்லை ரெண்டு ட்ரெஸ், அது எவ்வளோ ஆக போகுது. ஸோ அதை தான் சொல்கிறேன், அடிக்கடி நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்னா தண்ணி இருக்க மாட்டேங்குது. அதனால் பாத்திரமெல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ இன்றைக்கி சமையலை பார்த்துடலாம் வாங்க. எங்கே இந்த பாருங்கள், சூடாக சாதம். இது ஆஸ் யூஷுவல் தம்பிக்கு பழைய சாதம். கை கழுவுறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், இவ்வளோ தான் வந்துச்சு.
அதுக்கப்புறமேட்டு இது என்னது, பெரிய பிரிஞ்சால், பெரிய பிரிஞ்சால். அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் ஒரு பார்சலும் கொடுத்து விட்டாச்சு வீட்டுக்கு, விக்கி வீட்டுக்கு. அதுக்கப்புறமேட்டு இது பேர் என்னது, வெண்டைக்காய். வெண்டைக்காய் சும்மா இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால டேஸ்ட் பார்க்கக்கூடாது, அப்படியே குத்து மதிப்பாக போட்டு விட்டேன். வேறு என்னமோ பண்ணனே. ஆ, மெயின் சாம்பார். சரி, சாம்பார் பாதியெல்லாம் கொடுத்தது போக இங்கே இருக்குது. சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் வேறு கிளம்பணும். ஸோ அதனால் இவன் எப்பயுமே ஒரே நேரம் தான் சாப்பிடுவான். இவனை நம்பியெல்லாம் சோறாக்க முடியாதுங்க. என் தம்பியை நம்பியெல்லாம் சோறே ஆக்க முடியாது. ஒரு நாலு மணிக்கு ஒரு ரெண்டு டம்ளர் பழைய சோறு கொடுக்கணும். நைட்டு தான் இவ்வளோண்டு போட்டு சாப்பிடுவான். இந்த பையன்லாம் வர வர ரொம்ப மோசம், ரொம்ப மோசமாக சாப்பிடுது. என்னை விட ரொம்ப மோசமாக சாப்பிடுது. சரி வாங்க, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வாங்க சாப்பிட்லாம். நிறைய பேர் கேட்குறீங்க எப்போ ஊருக்கு வரீங்கன்ட்டு. பிளான் போட்டேன், நடக்கலை. ஸோ பிளான் போடாமல் வந்து பார்ப்போம். கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. So thank you so much. Bye. வாங்க சாப்பிட்லாம்.